காவேரி கிட்ட வெண்ணிலா பற்றி பேசிக்கிட்டு இருக்கிறதுனால எங்கள் காவேரிக்கும் பிடிக்கவும் மாட்டுது. அதே நேரம் காவேரிக்கு பெரிய சர்ப்ரைஸ் கொடுக்கணும்னு எதிர்பார்த்துக்கிட்டு இருக்க விஜய் இப்போ வரைக்கும் அந்த விஷயத்த சொல்லாமல் அதை டிவோர்ஸ்க்கான கையெழுத்து அப்படின்ற மாதிரியே மெயின்டைன் பண்ணிக்கிட்டு இருக்க. இதெல்லாம் நினச்சி காவேரி ஒரு பக்கம் வருத்தப்பட்டு இருந்துகிட்டு இருக்காங்க. இதெல்லாம் போயிட்டு இருக்க நேரத்தில் இங்கே ராகினி வேற ஒரு பக்கம் வெண்ணிலாவுக்கு ஃபிக்ஸ் வந்துடுச்சுன்னு சொல்லி ஏமாத்தி இங்கே தனியாக போயிட்டு இருந்த விஜயையும் காவேரியும் ஒன்றா போக விடாமல் பண்ணது கூட இங்கே ராகினி தான். ராகினி இப்படி பண்ண விஷயத்த நல்லாவே புரிஞ்சுக்கிறாங்க காவேரி. ஆனால் அது தெரியாத விஜய் இதுக்கப்புறம் இப்படி நடக்காம பாத்துக்கிறேன்னு சொல்லி இங்கே வாக்கு கொடுத்துட்டும் போயிடுறாங்க. அப்போது இங்கே வெண்ணிலா உட்காந்துருக்க நேரம் பக்கத்தில் வர எங்கள் காவேரி கிட்ட ராகினி சொல்கிறாங்க, என்ன உன் புருஷன் கூட தனியாக போன போல, ஆனால் இந்த நேரத்தில் வெண்ணிலாவுக்கு இப்படி ஆகும்னு நினச்சி கூட பார்க்கல காவேரி அப்படின்னு ரொம்பவே மெயின்டைன் பண்ணுறாங்க அந்த பொய்யை. இங்கே பார், இங்கே விஜய்க்கு வேணா உன்னை பற்றி தெரியாமல் இருக்கலாம், ஆனால் எனக்கு உன்னை பற்றி முழுசாக தெரியும். நீ எப்படிப்பட்டவன்றது நல்லாவே தெரியும். நீ ஏன் இப்படி பொய் சொன்னன்றதும் எனக்கு நல்லாவே தெரியுதுன்னு சொல்ல. பொய்யா? நானா? நான் எதுக்கு பொய் சொல்ல போறேன்னு எங்கள் ராகினி கெத்தா தெனாவட்டா பேசிட்டு போக, வெண்ணிலா உங்களுக்கு இனி எதுவும் ஆகாமல் நானே பார்த்துக்கிறேன்னு சொல்லி எங்கள் பக்கத்தில் நின்று எங்கள் காவேரி வெண்ணிலா கிட்ட பேசிட்டு போக, வெண்ணிலா அப்படியே அமைதியாகவே உட்காந்துருக்காங்க. வெளியில போனதுக்கு பிறகு எங்கள் ராகினியும் செம டென்ஷனில் தான் இருக்காங்க. இங்கே இந்த விஜயையும் காவேரியும் ஒன்று சேரவே கூடாது நினச்சா ஏதாவது ஒரு வகையில் ரெண்டு பேரும் ஏதாவது பேசிக்க தான் செய்கிறாங்க. அப்புறம் ஏதாவது வாழ்க்கையில் ஒன்று சேர்ந்துட்டாங்கன்னா என்ன பண்ணுறதுன்னு தெரியாமல் ராகினி ஒரு பக்கம் புலம்பி தீர்த்துட்டு இருக்காங்க. காவேரியும் ரூமுக்கு போனதுக்கு பிறகு திரும்ப ரூமுக்கு வர எங்கள் ராகினியை வெண்ணிலா கிட்ட எப்படியாவது உன்னை வச்சு புதுசாக கேம் விளையாடி எங்கள் விஜயம் காவேரியை பிரிச்சாகணும், அதுக்கு நீ தான் எனக்கு கிடைச்சிருக்க முதல் ஆயுதமே, உன்னை வச்சு நான் இன்னும் என்னெல்லாம் விளையாட போறேன்றதை மட்டும் பார்த்துக்கிட்டே இரு அப்படின்னு சொல்லி எங்கள் ராகினி வெண்ணிலா கிட்ட பேச, நீ என்னுடைய பொம்மை, இனிமேல் நான் வாட்டி வைக்கிறபடி தான் நீயும் ஆட போறேன்னு சொல்லி பேசிக்கிட்டே இருக்காங்க. இதெல்லாம் கேட்குற வெண்ணிலாவுக்கு பயங்கர கோவம் வருது. வெண்ணிலா இங்கே நடிச்சிட்டு இருக்க விஷயம் வெண்ணிலாவுக்கு மட்டும்தான் தெரியும். ஏன் இப்படி நடிக்கிறாங்கன்றது அது அவங்களுக்கு தான் தெரியும். ஆனால் அது தெரியாம எங்க ராகினி இப்படி புலம்பிக்கிட்டு இருக்க கோவத்தில் சாப்பிட்டுக்கிட்டு இருக்க தட்டை தூக்கி ஒரே வீசு வீசுறாங்க. அது இங்க தலையில வந்து போய் விழுக அதில் அவங்களுக்கு அடிபட்டு ரத்தமும் வந்துடுது ராகினிக்கு. ஏ என்னாச்சு, ஏன் இப்படி பண்றேன்னு சொல்லும்போது வெண்ணிலா அப்பயும் எதுவுமே தெரியாத போல அமைதியாகவே இருந்துட்டு இருக்காங்க. சாப்பாட்டு தட்டை தூக்கி எறிஞ்சதுக்கு பிறகு வழியில துடிக்கிற ராகினி சத்தம் கேட்டு தாத்தா பாட்டின்னு ஓடி வர என்னம்மா ஆச்சுன்னு சொல்லி இங்க கேட்க, என்னன்னு தெரியல தாத்தா, இந்த வெண்ணிலாவுக்கு சாப்பாடு தான் தாத்தா கொண்டு வந்து கொடுத்தேன், ஆனா இப்படி தூக்கி அடிப்பான்னு நினைச்சு கூட பார்க்கலன்னு சொல்ல, என்னாச்சுமா, அதுவும் வெண்ணிலா இப்படி இருக்க நிலைமையில அவளுக்கு பிடிக்காதவங்களோ இல்லை அவளை எப்படி எப்படி நடப்பான்னு கூட உனக்கு தெரியாதான்னு சொல்லி பாட்டியும் திட்டுறாங்க. இல்லை பாட்டி, காலையில நான் தான் கூட ஜூஸ் கொண்டு வந்து கொடுத்தேன் அப்படின்னு சொல்ல, இதை கேட்டதுக்கு பிறகு வெண்ணிலா அமைதியாவே இருந்துட்டு இருக்காங்க எதுவுமே. அதுக்கு பிறகுதான் காவேரி விஜய்னு ரெண்டு பேருமே கீழே வரவும் செய்றாங்க. வந்ததுக்கு பிறகு விஜய் கேட்குறாங்க, என்னமாச்சு வெண்ணிலா, ஏன் இப்படி பண்ணன்னு சொல்லி இங்கே கேட்கவும் செய்ய, இங்கே எதுவுமே பேசாமலே அமைதியாகவே இருக்காங்க. இது வரைக்கும் ஒரு வார்த்தை கூட பேசாத வெண்ணிலா அமைதியாகவே இருக்கிறத பார்த்த காவேரியும் என்னாச்சு, எப்போதுமே இப்படி ரியாக்ட் பண்ண மாட்டாங்க, அதுவும் ஃபிக்ஸ் வந்தப்ப காப்பாத்துனது இங்கே ராகினி தானே அப்படின்னு சொல்லும்போது, என்னது ஃபிக்ஸ் அப்படின்னு தாத்தா பாட்டி கேட்குறாங்க. ஆமாம் தாத்தா, நீங்கள் வீட்டில் இல்லாத நேரம் இங்கே வெண்ணிலாவுக்கு ஃபிக்ஸ் வந்துடுச்சுன்னு சொல்லி இந்த ராகினி தான் எங்களுக்கு ஃபோன் பண்ணி சொன்னான். அப்படி காப்பாற்றினவங்களுக்கு யாராக இருந்தாலுமே ஒரு நன்றி கடனோட இருப்பாங்க.
ஏன் நான் கூட்டிட்டு வந்த என்கிட்டயே இங்க வெண்ணிலா நல்ல விதமாக பழகும்போது உயிரை காப்பாத்தின எங்க ராகினி கிட்ட ஏன் இப்படி நடந்துக்கணும் அப்படின்னு சொல்லி கேட்குறப்போ எங்க விஜய்க்கு சந்தேகம் வரவும் செய்யுது. அது என்ன எனக்கு எப்படி தெரியும், அவ இப்படி நடந்துக்கிட்டானா அவ பைத்தியமா இருப்பா போலன்னு சொல்லி இங்க திட்டிட்டு கிடுகிடுன்னு ரூமுக்கு போயிடுறாங்க. இந்த வெண்ணிலாவுக்கு எவ்வளவு திமிரு இருக்கும், அவ தெரிஞ்ச பண்றாளா தெரியாம பண்றாளான்னு தெரியாம தவிச்சிட்டு இருக்காங்க இங்க ராகினியும். வெண்ணிலாவுக்கு சமாதானப்படுத்தி சாப்பாடை இங்க காவேரியை கொடுக்குறாங்க. காவேரி கொடுத்ததுக்கு பிறகுதான் இங்க வெண்ணிலாவும் சாப்பிடவும் செய்யறாங்க. சாப்பிட்டுட்டு அவங்களும் இருக்கும்போது மேலே ரூமுக்கு போற எங்க காவேரி விஜய் கிட்ட சொல்றாங்க, ஏன் விஜய் இன்னும் ஒரு நாள் தானே டைம் இருக்குன்னு சொல்லும்போது எதுக்கு அப்படின்னு கேட்குறாங்க. இல்லை எப்படி நான் இந்த வீட்டை விட்டு போக தானே போகிறேன், இந்த விஷயம் தாத்தா பாட்டி எப்படி ஏற்றுப்பாங்கன்னு தெரியல, எங்கள் வீட்டில் உள்ளவங்களும் எப்படி ஏற்றுப்பாங்கன்னு தெரியல, பேசாமல் நான் உங்களை விட்டு போன விஷயம் அவங்க யாருக்கும் தெரிய வேண்டாம், நான் எங்கேயாவது யாருக்கும் கண்காணாமல் தெரியாமல் யாருக்கும் தெரியாமல் நான் எங்கேயாவது போய்ட்றேன்னு சொல்லும்போது இதை கேட்ட விஜய் ஏக்கத்தோட காவேரியை பார்க்குறாங்க. என்னை விட்டு போக எப்படி உனக்கு மனசு வந்ததுன்னு சொல்லி மனசுக்குள்ளே யோசிச்சுட்டு நிற்கிறாங்க எங்கள் விஜயும். எங்கள் காவேரி பார்க்குறாங்க. ஆனால் உங்களுக்கு எவ்வளோ கஷ்டமாக இருக்கும்லாம் தெரியல, இல்லை நீங்கள் கஷ்டப்பட மாட்டீங்கன்னு தெரியும், ஆனால் உங்களை விட்டு போகிறது எனக்கு தாங்க ரொம்ப கஷ்டமாக இருக்குது. நான் இப்படி ஒரு வார்த்தையை உங்ககிட்ட சொன்னதில்லை, ஆனால் நீங்கள் இல்லாத வாழ்க்கையை நான் எப்படி வாழ போகிறேன்றது மட்டும் எனக்கு தெரியல, பேசாமல் சில நேரம் செத்தே போயிடலாமான்னு தோணுதுன்னு சொன்னதை கேட்டதும் இங்கே காவேரி வாயில கையை வச்சுட்டு இப்போ இதுக்கு நீ இப்படி பேசுகிற, நான் எதோ சும்மா உங்ககிட்ட விளையாடுனா நீ அதை சீரியஸாக எடுத்துக்கிட்டு என்னை விட்டு போகலான்னே முடிவு பண்ணிட்டியா காவேரின்னு கொஞ்சம் அழுதப்படியே எங்கள் காவேரியை பார்க்கவும் செய்ய இங்கே காவேரியை அழுதுகிட்டே நிற்கிறாங்க. என்னால் உங்களை விட்டு போக முடியாதுங்க, எப்படிங்க உங்கள் கூட ஒன்றா சேர்ந்து சந்தோஷமாக வாழ்ந்த வாழ்க்கையை விட்டுட்டு நான் எப்படிங்க போவேன்னு சொல்லி அழுகிறாங்க. அழுகாத காவேரின்னு சொல்லி காவேரியை பிடிக்கும்போது காவேரி கிட்ட நடந்த விஷயத்த சொல்கிறாங்க. நான் உனக்கு சர்ப்ரைஸ் பண்ணணும்னு தான் நினச்சேன், ஆனால் மற்றபடி எதுவுமே இல்லைன்னு சொல்லும்போது இதை கேட்ட எங்கள் காவேரி அழுதுகிட்டே கீழே ஓடி வந்துடுறாங்க வெண்ணிலா கிட்ட. வெண்ணிலா வந்து பார்க்குறாங்க. வெண்ணிலா, நான் உன் வாழ்க்கையில் வந்திருக்க கூடாதுல்ல, நீயும் விஜயும் சந்தோஷமாக இருக்கணும்னு தான் ஆசைப்பட்றேன். அவருடைய சந்தோஷம் எது என்னன்னு எனக்கு நல்லாவே தெரியும். இப்போ கூட சமாளிக்கிற மாதிரி எது எதோ சொல்கிறாரே தவிர, ஆனால் அவர் வாழ்க்கையில் நான் இருக்க மாட்டேன்றதான் நிச்சயமான உண்மை. ஆனால் அது என் மனசு ஏற்றுக்க தவிக்குது. ஆனால் இப்போ நான் உங்கள் விட்டு போகிறேன், நீ விஜயை நல்லா பார்த்து பண்ண நான் நம்புறேன்னு சொல்லி எங்கள் காவேரி வெண்ணிலா கையை பிடிச்சிட்டு அழுக வெண்ணிலாவுக்கும் கண்ணெல்லாம் கலங்குது. அப்படியே உட்காந்துருக்காங்க. அதுக்கு பிறகு எங்கள் காவேரி அங்கேருந்து கிளம்பி போகலான்னு முடிவு பண்ணும்போது எங்கள் வெண்ணிலா ஒரு நிமிஷம் அப்படின்னு சொன்னதை கேட்டதும் திரும்பி பார்க்குறாங்க. இப்போ நீங்கள் பேசுனீங்களா அப்படின்னு சொல்லி பக்கத்தில் வர மேலே இருக்க விஜய் ஓடி வராங்க. காவேரி ஏன் இப்படி உதறி தள்ளிட்டு ஓடுனான்னு தெரியாமல் கீழே ஓடி வர விஜய் வெண்ணிலா ரூமில் காவேரி இருக்கிறத பார்த்துட்டு பக்கத்தில் வராங்க. நான் விஜயோட வாழ்க்கைக்காக தான் இவ்வளோ நாள் அமைதியாக இருந்தேன். அமைதியாக இருந்ததுக்கு காரணம் என்னையை விட நல்லா பார்த்துக்கிற ஒரு பொண்ணு அவனுக்கு மனைவியாக கிடைக்கணும், அதுதான் என்னுடைய ஆசை. அப்படிப்பட்ட ஒரு ஆசை நடக்கணுன்றதுக்காக தான் இருந்தேன். ஆனால் எப்பெல்லாம் நீங்கள் என் கூட இருக்கீங்களோ அப்போல்லாம் உங்கள் ரெண்டு பேருக்கு இடையில பிரச்சனை, உங்கள் முகத்தில் சந்தோஷம் இல்லை, இதை தான் நான் கவனிச்சிட்டே இருந்தேன். ஆனால் அதுக்கு நான் தான் காரணன்றது எனக்கு நல்லாவே புரிஞ்சிடுச்சு. அது மட்டும் இல்லாமல் இப்போ நீ பேசினதை வச்சு பார்க்கும்போது என்னையை விட நல்லா பார்த்துக்கிற பொண்ணுனா அதை நீ மட்டும்தான் விஜய் பார்த்துக்க முடியும். உங்கள் வாழ்க்கையில் நான் என்றைக்கும் தலையிட மாட்டேன். இந்த ஒரு காரணத்துக்காக தான் அமைதியாகவும் இருந்தேன். விஜய் வாழ்க்கையில விட்டு போயிட்டாருன்றது எனக்கு நல்லா தெரியும். அவருக்கு கல்யாணம் ஆயிடுச்சுன்றதையும் நான் தெரிஞ்சுக்கிட்டேன். இதுக்கப்புறம் அவங்க வாழ்க்கையில வரக்கூடாதுன்றதுக்காக தான் அமைதியாகவும் இருந்தேன்.
ஆனால் உங்கள் வாழ்க்கை சந்தோஷமாக இருக்கக்கூடாதுன்றதுல இதே வீட்டில் இருக்க எங்கள் ராகினி அஜய் எவ்வளோ ஒரு ஏற்பாட்டோட இருக்காங்கன்றதையும் நான் புரிஞ்சுக்கிட்டேன். என்னுடைய வாழ்க்கைக்கு இடைஞ்சலாக இருந்த அவங்க அப்பா இப்போது உன் வாழ்க்கைக்கு இடைஞ்சலாகவும் இருக்காருன்றதையும் நான் புரிஞ்சுக்கிட்டேன். அதே நேரத்தில் இந்த வீட்டுக்கு அஜயோட மனைவியாக வந்திருக்க இந்த ராகினியால் உனக்கு ஏற்படுற தொந்தரவையும் நான் புரிஞ்சுக்கிட்டேன். இதுக்கப்புறம் அவளால் உனக்கு எந்த தொந்தரவும் வராதுன்னு சொல்கிறதை கேட்டேங்க விஜயும் சரி காவேரியும் சரி ஆச்சரியத்தோட பார்க்குறாங்க. என்ன சொல்கிற நீ? நீ பேசுகிறது இந்த மாதிரி நடந்துக்கிறது எல்லாமே புதுசாக இருக்க வெண்ணிலான்னு சொன்னதை கேட்டதும், பயப்படாத விஜய், நான் உன்னை கேட்டு உன்னை தொந்தரவு பண்ண மாட்டேன். உன் கூட வாழணும்னு நினச்சி உன்னை நான் பிரச்சனை பண்ண மாட்டேன். ஆனால் நீ சந்தோஷமா இருந்தால் எனக்கு அதுவே போதும். இங்கே உடனே இதை சொல்கிறதை கேட்ட காவேரி வேகமாக இங்கே ஓடி போகிறாங்க ராகினி ரூம்க்கு. ஓடி போனால் ராகினி மயக்க நிலைமையில கிடக்கிறத பார்த்து என்னாச்சுன்னு சொல்லி இங்கே பதறாங்க. எல்லாருமே ஓடி போய் பார்க்கும்போது நான் தான் அவளை அடிச்சேன்னு சொல்லி எதுக்கு ஏன் என்னன்னு சொல்லி கேட்க, அவள் ரூமுக்கு போனப்போ அவள் புதுசாக அவங்க அப்பா கிட்ட பேசிக்கிட்டு இருந்ததை நான் கேட்டேன். உன் வாழ்க்கையில் சந்தோஷம் நடக்கக்கூடாது, எங்கள் விஜய்க்கே ஏதாவது ஆகணும், விஜய் சொத்தை பிடுங்கணும், நீயே நிம்மதி இல்லாமல் இருக்கணுன்றதான் அவளோட எண்ணம். இப்படிப்பட்ட ஒருத்தி இந்த வீட்டில் இருக்கக்கூடாதுன்றதான் என்னோட எண்ணம். அதான் அவளை நான் பின்னாடி தலையில் அடிச்சிட்டேன்னு சொல்ல இங்கே பதறி போய் ஹாஸ்பிட்டலுக்கு தூக்கிட்டு போனால் அதுக்குள்ளே அங்கே டாக்டர் சொல்கிறாங்க, இங்கே ராகினி இப்போ கோமா ஸ்டேஜுக்கு போயிட்டான்னு சொல்லிடுறாங்க. இந்த விஷயம் கேட்டு பசுபதி ஓடி வந்து அழுகவும் செய்ய, என் பொண்ணை இப்படி பண்ணது யாரை நான் சும்மா விட மாட்டேன்னு சொல்லும்போது இங்கே யாரும் எதுவுமே பேசவும் இல்லை. அப்போ வெண்ணிலா வந்து சொல்கிறாங்க, உன் பொண்ணுக்கு நீ பண்ண பாவத்துக்கான தண்டனை தான் உன் பொண்ணுக்கு கிடச்சிருக்குன்னு சொல்லும்போது எங்கள் தலையில் கையை வச்சபடி பசுபதி ஓன்னு அழுகவும் செய்ய, நான் கிளம்புறேன் விஜய், இதுக்கப்புறம் உங்கள் வாழ்க்கையில் குறுக்க இருந்து உன்னையும் காவேரியை நான் கஷ்டப்படுத்த விரும்பலை. இப்போ எனக்கு நல்லா புரிஞ்சு போச்சு. உனக்கு இங்கே காவேரி முக்கியம், காவேரிக்கு நீ முக்கியம், எனக்கு நீங்கள் ரெண்டு பேரும் சந்தோஷமாக வாழ்கிறது முக்கியம். அதனால் நான் போகிறது தான் சரின்னு தோணுதுன்னு சொல்லி வெண்ணிலா அந்த இடத்துலேருந்து கிளம்பி போக இங்கே விஜயும் காவேரியும் ஒன்றா பார்த்துட்டே இருக்காங்க. காவேரி விஜயை பார்க்க, விஜய் காவேரியை பார்க்க, ஒரு நிமிஷத்தில் என்னை பதற வச்சுட்டல காவேரின்னு சொல்லி எங்கள் காவேரி கையை பிடிச்சபடி நிற்க, இனிமேதான்ப்பா உங்கள் வாழ்க்கையில் சந்தோஷமே நடக்க போகுது, செஞ்ச தவறுக்கான தண்டனை அந்த பசுபதி தான் அனுபவிக்கிறான் அப்படின்னு சொல்லி பேசிட்டு எங்கள் தாத்தா பாட்டி விஜய் காவேரியை கூட்டிகிட்டு நேராக வீட்டுக்கும் போகிறாங்க.